வணக்கம் நண்பர்களே ஆல்ரெடி நம்ம யூடியூப் வீடியோவில் வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே கிராம உதவியாளர் விண்ணப்பத்தை எப்படி பதிவு பண்ணலாம் எங்கே எடுத்துகிட்டு போய் கொடுக்கணுன்ற தகவலாம் பார்த்துருந்தோம் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து கிராம உதவியாளர் அப்படின்னா என்ன வேலைங்க அப்படின்னு ஒரு சிலர் கேட்டிருக்கிறாங்க அந்த வேலையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கிராம உதவியாளர் இந்த பேர்லயே இருக்குதுங்க அதாவது உங்களுடைய கிராமத்திலேயே நீங்கள் பணி செய்ய போறீங்க ஆமாங்க இந்த பணிக்கு வந்து ஒரு அரசு வேலை இந்த அரசு வேலை வந்து பார்த்தோன்னா பெர்மனண்ட்டான ஒரு கவர்மெண்ட் ஜாப்புங்க அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வெறும் அஞ்சாவது பாஸ் பண்ணியிருந்தால் போதும் அதே மாதிரி தமிழ் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணுங்க கிராம உதவியாளர் விண்ணப்பத்தை எப்படி பதிவு பண்ணணும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்ட வெப்சைட்டில் கொடுத்துருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த லிங்க்ல போய் நீங்கள் பார்த்துக்கலாம் இதுக்கு அடிப்படை தகுதியை வந்து அஞ்சாவது கிளாஸ் பாஸ் பண்ணியிருந்தால் போதும் அது மட்டும் இல்லாமல் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும் இந்த கிராம உதவியாளர் பணிக்கு கடைசி தேதி என்னென்னன்றது ஒவ்வொரு தாலுகாக்கும் அதாவது ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே தனித்தனி டேட் இருக்குதுங்க அந்த டேட் என்ன நீங்கள் பார்த்துக்குங்க எப்படி ஃபில் பண்ணுன்ற டீட்டெயில்ஸ்லாம் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம் அதை பாருங்க கிராம உதவியாளர் வேலை அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம் கிராம உதவியாளர் அப்படின்னா இவர் இந்த கிராமத்தினுடைய அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊழியர் ஆமாங்க அரசு வேலையில் கடைசியாக மக்கள்கிட்ட நேரடியான ஒரு தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு வேலை தாங்க இந்த கிராம உதவியாளர் வேலை இந்த கிராம உதவியாளர் என்னென்ன செய்வாங்க பார்த்தீங்கன்னா கிராம கணக்குகளை பராமரிப்பாங்க கிராமத்தினுடைய ஆவணங்களை ஒரு ஆஃபீஸ்லேருந்து அதாவது விஏஓ ஆஃபீஸ்லேருந்து தாலுகா ஆஃபீஸ்க்கும் அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்குமே எடுத்துக்கொண்டு போகக்கூடிய ஒரு வேலை செய்வாங்க அந்த கிராமத்தில் எதனா ஒரு நிலத்தை சர்வே பண்ணணும்னா அந்த சர்வேக்கு உண்டான ஹெல்ப் பண்ணுவாங்க அரசு நலத்திட்டங்களுக்கு பதிவு செய்வதற்கு கிராம மக்களுக்கு உதவி செய்வாங்க இந்த மாதிரி அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அழகான வேலை தாங்க கிராம உதவியாளர்ன்ற வேலை இந்த வேலைக்கு பதினோராயிரத்தி நூறுரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் அடிப்படை சம்பளம் சொல்லியிருக்காங்க இது மட்டும் இல்லாமல் டிராவல் அலோன்ஸ் டிஏவும் இருக்குது இது முழுக்க முழுக்க அரசு நிரந்தர வேலை தமிழக அரசினோட ஒரு நிரந்தர வேலை அதை மறந்துடாதீங்க.